கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஏசப்பா, என் வாழ்க்கை கெடுக்கணும் என்று நினைத்து எனக்கு பின்னாடி பேசுகிற கூட்டம் அதிகம். நான் தப்பு செய்யலனாலும் நான் தப்பு செஞ்ச மாதிரி சித்தரித்து காட்டுறாங்க. என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் பின்னாடி புறங்கூறி திரிகிறாங்க. இதனால என் குடும்பத்திலையும் வேலை செய்யற இடத்துலையும் சமாதானம் இல்லாம இருக்கேன். எனக்கு ஒரு நியாயம் செய்யுங்க ஏசப்பா, எனக்கு ஒரு நீதி செய்யுங்க ஏசப்பா என்று கேட்கிறீங்களா? இன்றைக்கு உங்ககிட்ட தான் ஏசப்பா பேசுறாரு. சங்கீதம் 37:6, உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். ஏசப்பாவுக்கு பிரியமான தேவ பிள்ளையே, உன்னை பற்றி யார் என்ன சொன்னாலும் நீ கவலைப்படாத. ஏன்னா உன்னை பற்றி ஏசப்பாவுக்கு நல்லா தெரியும். உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் அவர் விளங்க பண்ணுவார். அதனால அமைதியா ஜெபம் பண்ணிட்டு இருங்க. வேதத்துல தானியேல் மேல பொறாமை கொண்ட சில பேர் அவரை எப்படின்னா சிங்க கெபில தள்ளி கொல்லணும்னு திட்டம் தீட்டி ராஜாவிடம் தந்திரமாய் மாட்டி விட்டாங்க. ஆனா கர்த்தர் சிங்கங்களின் வாயை கட்டி போட்டு ராஜாவின் மனக்கண்ணை திறந்தார். எந்த சிங்கங்களுக்கு தானியேல் பலியாக வேண்டும் என்று நினைத்தாங்களோ அதே சிங்கங்களுக்கு கர்த்தர் அவங்கள பலியாக கொடுத்தார். அது போல இன்றைக்கு உங்களை எதிர்க்கிறவங்களையும் பொறாமை கொள்றவங்களையும் கண்டு எரிச்சலாகாதீங்க. கர்த்தர் அவங்க எல்லாரையும் நிர்மூலமாக்குவார். உங்களை அவங்க கண்களுக்கு முன்னாடி உயர்த்தி வைப்பார். அதனால தானியேல் போல நல்லா ஜெபிங்க, பொறுமையா இருங்க. கர்த்தர் உங்களுக்கு சமாதானம் தந்து நடத்துவார். ஆமீன்.